ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான செட்டிநாடு வெள்ளை பணியாரமும் அதுக்கு தொட்டுக்க வந்து ரொம்ப அருமையான ஆந்திரா கார சட்னியும் பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே வந்து சூப்பரான காம்பினேஷன். இது செய்கிறதும் ரொம்பவே ஈஸி, அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கூட இது நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் இதை டின்னராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துக்குமே வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு முழுவதும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இந்த பணியாரம் செய்கிறதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் கிளாஸ்லேயோ இல்லை கப்லேயோ வந்து அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒரு கிளாஸ் பச்சரிசியை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம முழு உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வந்து அந்த அழுக்கெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு வாட்டி கழுவி எடுத்ததுக்கப்புறம் அந்த கெட்ட தண்ணியை நம்ம வந்து ஊற்றிட்டு இப்போ நம்ம நல்ல தண்ணியில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம வந்து அப்படியே வந்து ஊற வைக்கலாம். ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். டைம் வந்து குறைவாக வந்து ஊறக்கூடாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊறினாலே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டு மணி நேரம் ஊறி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போது ரெண்டு மணி நேரம் இந்த அரிசி நல்லா வந்து ஊறி இருக்குது. இப்போ அந்த தண்ணியை நம்ம கொட்டிட்டு இந்த அரிசியை மட்டும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம ஒரு வாட்டி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. உங்களால் எவ்வளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு ஒரு தோசை மாவு பதத்தை விட வந்து கொஞ்சம் திக்காக இருந்தாலே போதும். ஆனால் மாவு வந்து கண்டிப்பாக வந்து நைஸாக வந்து அரைப்பட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மாவை வந்து நல்லா வந்து அரைச்சிட்டு எடுத்துன்னு வந்துட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நைஸாக இருக்குதுன்னு. முதல்ல நம்ம இந்த மாதிரி ஒரு திக்காக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நம்மளுக்கு அந்த மாதிரி வந்து நம்ம தண்ணியை ஊற்றி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நம்ம கழுவி அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவு சேர்த்துட்டு இதில் நம்ம வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு வந்து இது வந்து நம்ம உடனே சுட போகிறோம், அதனால தான் வந்து நம்ம வந்து பேக்கிங் சோடாவே வந்து சேர்க்குறோம், வேறு எதுக்காகவும் இல்லை. இப்போ இதை நம்ம நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த கார சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ கார சட்னி செய்கிறதுக்கு முதல்ல நம்ம ஒரு மிக்சி ஜாரை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த ஜாரில் ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கோங்க.
கூடவே மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. தோல் உரிக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ நான் ஆறு காஷ்மீரி மிளகாய் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். கூடவே வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து தண்ணியில் தான் வந்து ஊற வச்சுருக்கோம். அதனால் பத்தலைன்னா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து நல்லா வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம சட்னி வந்து தாளிக்க வந்து ஆரம்பிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக இருக்குன்னு. இப்போ சட்னி தாளிக்க நம்ம வந்து ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து சட்னி வந்து கொஞ்சம் நாளைக்கு வந்து கெடாமலேயும் இருக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா சூடானோடனே கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச சட்னியும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த சட்னியோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், சட்னியோட பச்சை வாசனை வந்து நல்லா வந்து போயிருக்கு. எண்ணெயும் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பணியாரம் சூட வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம அடுப்பு மேலே வந்து ஒரு சின்ன கடாய் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாதி குழி கரண்டி அளவுக்கு நம்ம இதில் வந்து மாவை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், போட்ட உடனே வந்து நல்லா வந்து உப்பி வருதுன்னு. லைட்டாக வந்து மேலே வந்து எண்ணெயை வந்து தெளித்து விட்டுக்கோங்க. அப்போ வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்மளுக்கு வந்து வெந்துடும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு பக்கம் பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்குள்ளேயுமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து வெந்துடும். இப்போ இன்னொரு பக்கம் வந்து திருப்பிட்டு நல்லா வந்து கலர் மாறாமல் இருக்கணும். அப்போ தான் பார்க்கறதுக்கு வெள்ளை பணியாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளவுதான், நம்ம இதை வந்து எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம வந்து பணியாரம் வந்து ரெடி பண்ணிட்டோம்னு. ரொம்ப ஈஸியான பணியாரம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதே மாதிரி நம்ம வந்து எல்லா மாவுலையுமே வந்து பணியாரத்தை வந்து சுட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம சூப்பரான பணியாரம் சுட சுட ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ஈஸியான ரெசிபியை நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வந்து செய்ய முடியும். நீங்கள் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த பணியாரம். ரொம்ப ஈஸியாக வந்து வெந்துடும். உள்ளேயும் பாருங்கள் நல்லா வந்து லேயர் லேயராக இருக்குதுன்னு நல்லா வந்து உப்பி வந்திருக்கு. இந்த கார சட்னியோடு வந்து சர்வ் பண்ணும்போது ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.